எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல கிறிஸ்பா, டேஸ்டா, மொறு மொறுன்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு மசாலா தோசையும் அது கூடவே தொட்டுக்க சட்னி, பர்ஃபெக்டான ஹோட்டல் சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் இட்லி, தோசை, சாதம், பொங்கல் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இனிமே ஹோட்டல் சாம்பார் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நம்ம வீட்லேயே சுலபமாக செய்து சாப்பிட்டுடலாம். வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல சாம்பார் செய்துக்கலாம். குக்கரில் 1 கப் துவரம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். பருப்பு கூடவே மஞ்சள் பூசணி சேர்த்து வேக வைக்கணும். அதுக்காக நான் ஒரு சின்ன துண்டு மஞ்சள் பூசணி எடுத்திருக்கேன். மேலே இருக்க தோல் சீவிட்டு 100 கிராம் அளவு இருக்கும். அந்த அளவு மஞ்சள் பூசணியை கட் பண்ணி சேர்த்துடுறேன். இது கூடவே 4 பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு 1 கப் பருப்புக்கு 5 கப் அளவு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்ததும் குக்கர் மூடி போட்டு மூடிட்டு அடுப்பில் வச்சு 6லேருந்து 7 விசில் விட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். பருப்பு நல்லா வேகணும். பாருங்க, பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இவ்வளவு நல்லா குழைய வேகணும். இப்போ சாம்பார் தாளிப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி சாம்பாரில் சேர்க்கறதுக்காக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இந்த மசாலா தான் ஹோட்டல் சாம்பாருடைய சீக்ரெட்டே. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவு கடலை பருப்பு, 1 டீஸ்பூன் மல்லி விதைகள், அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 5-6 கருவேப்பிலை இலைகள், காய்ந்த மிளகாய் 4, 1 டீஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் எல்லாம் சேர்த்துட்டு பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், பெருங்காயம், காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, 10 பல் பூண்டு தட்டி சேர்த்து பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடுறேன். 5-6 சாம்பார் வெங்காயமும் தோல் உரிச்சிட்டு முழுசாக சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சிருக்க கேரட், கத்திரிக்காய், முருங்கைக்காய் சேர்க்குறேன். காய் டிஃபன் சாம்பார்னா காய் தேவையில்லை. நான் இதே சாம்பார் சாப்பாட்டுக்கும் எடுத்துக்க போறேன்றதுனால காய் சேர்க்குறேன். காய் வேகிற அளவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு உப்பு, 1 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்து காய் நல்லா வேக விட்டுக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. நான் நெல்லிக்காய் விடவும் சிறிய அளவு புளி ஊற வச்சிருக்கேன். புளி கரைச்சிட்டு அந்த தண்ணியை காய் கூட சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம வேக வச்சிருக்க பருப்பு நல்லா மசிச்சு வச்சிருக்கேன், அதுல காய்கறியோட எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்துடலாம். சாம்பாரில் சேர்க்கறதுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலால 2 டீஸ்பூன் அளவு போதும். 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு சாம்பாரை கொதிக்க விடணும்.
சாம்பார் ஒரே தடவை கொதிச்சா போதும். கொத்தமல்லி தழைகள் 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நல்லா சுட சுட ஹோட்டல் சாம்பார் ரெடி. இந்த சாம்பார் சுட சுட சாதம், இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்குங்க. நீங்கள் ஹோட்டல் சாம்பார் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா ஹோட்டலுக்கு போக தேவையில்ல, வீட்லேயே சட்டுன்னு செய்திடலாம். ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கையும் போட்டுருங்க. அடுத்து Instant masala dosa எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? மிக்சி ஜாரில் 1 கப் அளவு ரவை சேர்க்குறேன். இது நம்ம உப்புமாலாம் செய்வோம்ல, அந்த ரவை தான். 1 டேபிள் ஸ்பூன் அளவு கோதுமை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துட்டு நல்லா மெத்துன்னு பவுடர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கணும்னு இல்லை, மிக்சியை 2-3 தடவை ஓட்டி எடுத்தால் போதும். இந்த பவுடரை இப்போ மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். 1 கப் ரவை சேர்த்துருக்கோம்ல, அதே கப்பில் 1 கப் அளவு தயிர் சேர்க்கணும். அந்த தயிர் சேர்த்த கப்லேயே 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா பேட்டரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேட்டர் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த பேட்டர் கொஞ்சம் ஊறட்டும். அதுக்குள்ளேயே ஒரு சட்னியும் தோசைக்குள்ளே வைக்கிறதுக்கு மசாலாவும் ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, வறுத்த வேர்க்கடலை 1 டேபிள் ஸ்பூன் அளவு, பொட்டுக்கடலை 1 டேபிள் ஸ்பூன் அளவு, சின்னதாக கட் பண்ண தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் அளவு, கொஞ்சம் புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு சட்னி நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்ச சட்னியை ஒரு கிண்ணத்துல மாற்றிக்கலாம். இப்போ சட்னிக்கு தாளிப்பு பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து பொன்னிறமாக வறுத்துட்டு சட்னியில் கொஞ்சம் எடுத்து சேர்த்துடுறேன். நான் 1 டீஸ்பூன் அளவு எடுத்து சட்னியில் சேர்த்துடுறேன். இப்போ தோசைக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்காக நம்ம தாளிப்பு பண்ணோம்ல, அதுலேயே ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சேர்த்துட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் வேக வச்சு மசிச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துடுறேன். நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சிருக்கேன். இப்போ நமக்கு மசாலா தோசைக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை அடுப்புல இருந்து இறக்கிட்டு தோசை ரெடி பண்றதுக்காக தோசை தவாவை அடுப்புல வச்சு சூடு பண்ணிக்கலாம். Instant தோசைக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பேட்டர்ல தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவு சமையல் சோடா சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு ரொம்ப திக்கா இருக்கிற மாதிரி தெரிஞ்சா தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தோசை மாவு ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நமக்கு தோசை ஊத்துற அளவுக்கு கல்லில் ஊற்றி ரவுண்ட் பண்ணி தேய்ச்சா நல்லா வரணும். அந்த அளவுக்கு நம்ம மாவுல தண்ணி சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ தோசை கல்லில் ஒரு தடவை வெங்காயம் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து பாருங்க, மெதுவாக தோசை ஊற்றிக்கிறேன்.
மெதுவாக பொறுமையாக எந்த அளவுக்கு நமக்கு ரவுண்ட் பெருசாக வருதோ அந்த அளவுக்கு மெலிசாக மாவு தேய்ச்சி தோசை ஊற்றிக்கணும். தோசைக்கு ரொம்ப முக்கியம் கல்லும். கல் வந்து சரியான சூடில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு தோசை ஊற்றும் போது சரியாக வரும். நெய் அல்லது எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். தோசை கொஞ்சம் வேகட்டும். உள்ளே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மசாலா உள்ளே வச்சிடலாம். பாருங்க, நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மசாலாவை இந்த மாதிரி வச்சுட்டு தோசை இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். எவ்வளவு அழகாக வருது பாருங்க. இந்த தோசை நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்கள் உடனே இன்ஸ்டண்ட்டாக ஒரு மசாலா தோசை இந்த மாதிரி செய்து சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த தோசையை ட்ரை பண்ணுங்க. நீங்கள் ஹோட்டலுக்கு போகணும்னு நினைப்பீங்க, அன்னைக்கு போக முடியலையா, அப்போ இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நமக்கு ஹோட்டலில் சாப்பிட்ட திருப்தி அப்படியே கிடைக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேங்க.